ஆயிரம் வருடம் ஒரு பழமையான ஒரு சிவன் கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Tiruvannamalai மாவட்டத்தில் வந்தவாசி வட்டத்தில் ஆயிலவாடின்னு ஒரு கிராமத்தில் வந்து இப்போ மீட்டு எடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா இதுமாரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இல்லவே இல்லை, ஃபுல்லாக மண்ணில் புதஞ்சிருக்கும். நீங்கள்
இந்த ரெடி பண்ணுவாங்களோன்னு தான் நினச்சிங்கிறேன்.
ஒரு வழியாக பல பேர் சம்மதத்தோட, ஊர் மக்கள் ஒத்துழைப்போட, முழு ஒத்துழைப்போடனே சொல்லலாம், ஒரு வந்து மன மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருந்தது.
அந்த இடையில ஒன்று.
அந்த மாதிரி நான்கு பக்கமும் திருஷ்டிக்காக போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பார்த்து பாருங்கள். ஓரளவுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியோட அந்த இயந்திரத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இட்டாச்சி இயந்திரத்துக்கும் படைக்கப்பட்டுருச்சு. இப்போ வேலை தொடங்க போகுதுங்க.
வரப்பை வெட்டி ஓரமாக வச்சாச்சு. கோவில் மேலே வரப்பு கிடையாது. ஆரம்பத்தில் கோவில் தான் முதல்ல வந்திருக்கு. ஏரியானது இரண்டாம் பட்சம் தான் வந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் இந்த கோவிலை வணங்காதனால இந்த ஏரியை கரையை பலப்படுத்துகிறேன் பலப்படுத்துறேன்னு சொல்லி இந்த ஏரியோட மண்ணை இந்த கோவிலில் போட்டு கோவிலை வந்து முழுக்கவே மூடிட்டாங்க. கண்டிப்பாக அது அந்த செயல் வந்து எப்படி இருக்குங்கிறது எனக்கு தெரியல. எப்படி ஒரு கோவில் மேலே மண்ணை போடுறது, இது நம்ம தலைமையிலேயே மண்ணு போட்டுக்கிறது சமம் இல்லையா அப்படிங்கிற பட்சத்தில் தான் நமக்கு தோணுச்சு. நானா இறங்கல தானா இறங்கிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தானா இறங்கிட்டு ஊர் மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறமும் கொஞ்சம் எவ்வளோ இடையூறுகள் வந்துச்சுங்க. இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடையூறுகள் வந்துட்டு தான் இருக்குது. என்ன வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நான் செய்யலை, உங்களுக்கு நான் செய்யலை, நான் செய்யறது பொதுவானது. ஒரு கோவில்னா இப்படி தான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி அவமான சின்ன மாதிரி இருந்ததுங்க. அந்த கோவிலுக்கு மேலே வண்டி கூட ஓட்டுவாங்க, நடந்து கூட போவாங்க. கோபுரத்து மேலே அந்த கோபுரம் மட்டும் தான் தனியாக தெரியும். அவ்வளோ மோசமாக இருந்தது. என்னால் என்ன முடியுமோ நான் வந்து பண்ணி இன்றைக்கி அந்த கோவிலை வந்து நம்ம வெளிக்கொண்டு காட்டியாச்சுங்க. இன்னைக்கு.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இதை வந்து ஊர் மக்களும் சரி, சேதுன்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இதாக பண்ணிட்டு இருக்காரு. எங்கெங்கெல்லாம் கிராமத்தில் வந்து இது போல் ஒரு பழைய கோவில்கள் இருக்கோ, இது போல் வந்து ரொம்ப மண்ணடியில் புதைந்த கோவிலில் வந்து மீட்டு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட முன்னெடுப்புனால இங்கே இருக்கிற கிராம மக்களோட ஒத்துழைப்பு, தென் பொதுப்பணித்துறை, ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த சூப்பரான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அது உள்ளே வந்து லிங்கம் இருக்குது. அது வெறும் கோவில் மட்டும் இருந்தால் கூட விட்டுருக்கலாம். பட் உள்ள லிங்கம் இருந்தும் இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இவ்வளோ நாள் இருந்திருக்கு. இது வந்து ஒரு ஆயிரம் வருடம் பழமையான கோவில். இது இது ஒரு எண்பது நூறு வருஷமா இது அப்படியே இருந்திருக்கு. இதை வந்து இப்போ கொண்டு வந்திருக்காங்க மீண்டும்.
அங்கெல்லாம் குழந்தையா இருக்கும்போது பால் அடைஞ்சு போய் ஏரிக்கிற மண்ணெலாம் வந்து கொட்டி நிறைய ஃபுல்லாகி போய் இது ரொம்பலாம் விட்டாங்க. யாருமே கவனம் கவனிக்கலை. நான் சின்ன வயசு போகிற பத்து வயசு பையன் உள்ளே போய் பார்த்தேன். யாருமே உள்ளே போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னு நான் போனேன்னா எங்களுக்கு ஒரு ஆடு ஒன்று உள்ளே போயிடுச்சு மழை காலத்தில், கார்த்திகை மாதம். அது யார் எங்கள் அப்பா என்ன பண்ணார், ஒரே ரொம்ப நல்லா அப்படின்னு சொல்லிட்டு போனார். நானும் பையனை ஓலகத்தை கொளுத்திக்கின்னு உள்ளே போயிருந்தோம். போனால் லிங்கம் மட்டும் இருக்குது, கனெல்லாம் சொன்னாங்க. நான் நம்பலை. நான் அந்த லிங்கம் தர போய் அந்த கா குட்டி நிற்குது. அப்புறம் குட்டியை மட்டும் தூக்கின்னு நான் வெளியே வந்துட்டோம். அழுந்து யார் யாரும் கோயிலில் பயந்து ஆ லிங்கம் இருந்து தெரிஞ்சு லிங்கம் தான் ஆடு நிற்குது.
அப்போதான் உங்களுக்கு இந்த லிங்கம் இருந்ததே தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முன்னாடி லிங்கம் தெரியல. ஆடு தான் உங்களுக்கு வழிகாட்டி விட்டுருக்கு.
ஆமாம், ஆள் தான் ஆயிடுச்சு எங்களுக்கு. அப்புறம் தான் எல்லாம் சொன்னேன், லிங்கம் மட்டும் தான் இருக்குமாங்க, கணக்கு இது முதல்ல கிடையாது, நீங்கள் சொல்கிற மாதிரி கனடா பூதம் எதுவும் கிடையாது, அது சுவாமி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ கூட யாரும் இவங்க வந்து எடுத்துக்கல.
அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஒரு நேரான்றவர் வந்து இதை சீர் பண்ணி இவரை கொஞ்சம் ஆளை வச்சு ஒரு இரநூறுபா அவருக்கு கூலி கொடுத்து பூஜை போட ஆரம்பித்தார். ரெண்டு வருஷமாக ஆரம்பிச்சு ஜனங்க வந்து போகிறதுக்கு வரதுக்கு ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சு இந்த மாதிரி வழியெல்லாம் கிடையாது. முதல்ல சூடு சூடு ஒத்தடி பால் தான் இறங்கி போனோம். அப்படி போகும்போது பார்த்தாக்கா அப்புறம் நானும் வயக்காட்டு இப்படி தான் போவோம் வருவேன். அதுக்காக இவரு நானும் உள்ள கோயில் உள்ள போவோம் வருவோம், தீபாராதனை பண்ணுவோம். பண்ணிட்டு பிறகு ஆரம்பிட்டு சில ஆளுங்கெல்லாம் வெளியே வந்தாங்க. வந்த உடனே இவங்க நாங்களாம் அப்படி செய்கிறோம், இந்த கோயிலை புதுப்பிக்கணும், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பிட்டு வெளியே உங்களை மாதிரி வெளியில் ஆள் வந்தாங்க. வந்து பார்த்த பிறகு இது ஆயிரம் வருஷத்துக்கு பழமை வாய்ந்த கோயில், அது ராஜராஜ சோழ காலம் கடந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, சொன்னாங்க. ஆரம்பத்தில் தான் என்ன பண்ணோம், சரி இது இப்படியே விட்டாகும்னு சொல்லிட்டு ஆரம்பிட்டு அங்கே ஒரு குழு ஆரம்பித்து தலைவர், பொருளாளர், செயலாளர்லாம் போட்டு ஒரு ஏழு பேர் எட்டு பேர் நிர்வாக குழு உறுப்பினர்கள் போட்டு இப்போ வேலையை ஆரம்பித்து செய்துக்கிறோம். நிறைய பேர் எம்எல்ஏ வந்து பார்த்தாரு, எம்பி வந்து பார்த்தாரு, நாங்களே மொத்தம் வேலையை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜேசிபி வண்டி வச்சு கோயிலை எடுத்து வெளியே போட்டு ஃபுல்லாக முடிச்சு கோயில்.
நீங்கள் அப்போ கண்டுக்கலையா இப்போ இது மாதிரிலாம் பண்ணணுன்ட்டு தோணலையா உங்களுக்கு? ஏன்னா ரொம்ப நாளாக உங்கள் கிராமத்தில் இந்த கோவில் இருந்திருக்கு.
ஆனால் தோணலை. ஆனால் பூஜை போட தவிர எங்களுமே தோணலை. இப்போ தான் ஒரு ஒரு வருஷமாக தான் அது மாதிரி ஆண்டவனாக வெளியே வந்து எங்களை கூப்பிட்டு சொல்லி நாங்கள் ஆரம்பிச்சிக்கிறோம்.
இனிமேல் நல்லா பார்த்துப்பீங்களா?
இதுக்காக பக்கா பண்ணோம். இதுக்கப்புறம் எல்லாம் குழுவில் அமைச்சாச்சு. ஃபண்ட்லாம் ஒதுக்குறாங்க, நிறைய பேர் ஃபண்டு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க.
என்னென்ன நடக்க நடக்க போகுது கோவில் இதில்?
ஃபஸ்ட்டு வந்து ஏரிக்கரில் வந்து மல்சூர் போடணும். மண் சரியாமல் இருக்குது. ஏன்னா வரப்போகிறது மழை காலம். அது மழை அடித்தா மண் மறுபடியும் கோயில் பரம்பிடும். அதுக்கு காங்கிரீட் பீம் போட்டு கடலை போட்டு அதுக்கு கம்பி போட்டு ரெடி பண்ணிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கோயிலை நம்ம கோயில் புதுசாக கட்ட போகிறதில்ல, ஏற்கனவே இருந்த கோயில் தான் புதுப்பிக்க போகிறோம். புதுப்பிச்சு அதுக்கு ஆவணங்கள்லாம் வந்து சில ஐயரெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் தான் சிவன் கோயில் பண்ணணும், இப்படிலாம் புதுப்பிக்கலாம், அதுக்கு என்ன நம்ம நன்கொடையெல்லாம் தரோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதே போல் இங்கே இருக்குது.
இப்போ நம்ம உள்ளே போய் சுவாமி பார்க்கணுன்னாவே இவர் வந்து பூஜை பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி லைட் மாரி ஒன்று கையில் வச்சிருக்காரு. அதை ஆன் பண்ணி காட்டுறாரு. அதுக்கப்புறம் தான் சாமி நம்மளுக்கு பிரகாசமாக தெரியுது. ஏன்னா இப்போ தான் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஆனால் மீட்டெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க போல். இனிமேல் அந்த லைட்டு வசதிக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தென் இங்கே பார்த்தீங்கன்னா விமானம் மட்டும் செங்கல்ல இருக்கும், கீழே இருக்கிறது மட்டும் கற்களால் பண்ணியிருக்கிறது. மேலே இருக்கிற விமானம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கலால் அமைஞ்சிருக்கு. ஆனால் இவ்வளோ விஷயம் பண்ணதே பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால தான் அந்த கல் எல்லாமே கூட ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது சில இடத்துல. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சில தமிழ் எழுத்துகளால் சில இதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. பட் ஆனால் நம்மளுக்கு நேராக பார்க்க மாரி தெரியல, ஏன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும் உள்ளே உங்களுக்கு. ஸோ அந்த சில விஷயங்கள் பண்ணால் தெரியும்ல, அந்த ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுவாங்களே அதுமாரி பண்ணால் அது விசிபிளாக நம்மளுக்கு தெரிய சான்ஸ் இருக்கலாம். கோயில் உள்ள என்ட்ரு ஆகும்போதும் பார்த்தீங்கன்னா மேலேயும் அது வரையப்பட்டிருக்கு. தென் இங்கே பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு பாம்பு வந்துட்டு போகுமா, வந்து சாமி மேலே இருந்து இருந்துட்டு போகுமா. அது எப்போ சில பேர் மட்டும்தான் ஆக்சுவலாக இவர் இங்கே பூஜை பண்ணுறாருல அவர் மட்டும் தான் பார்த்துருக்காரு. ஆ வந்துடுது.
வந்துட்டு வெளியே இப்படி போய் எங்கன்னா வளைச்சிட்டு வந்துடும் பாருங்க.
வெளியில் எங்கே போனாலும் மறுபடியும் இந்த இடத்துக்கு வந்துடுது. ஆ
கேட்குறவங்களுக்கு ஆ ஆ மசியும்.
மற்றபடி அது மாட்டம் வருமா வந்துட்டு போயிடுமோன்னுவாங்க. அது இங்கே ஒரு சின்ன பொந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டு வந்து இப்போ தான் வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு மூணு இடத்துல வச்சுருக்கு. கிராமத்து என்ட்ரன்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. தென் நம்ம மெயின் ரோட்லேருந்து இந்த கிராமத்து வர்றதுக்கும் வச்சுருக்காங்க. இந்த கோவிலோட பேர் என்ன, ஸ்ரீ ஆழ்வாய சுந்தரேஸ்வரர் ஆலயம். இதான் கோயிலோட அந்த ஃப்ரண்ட் அமைப்பு. இதை போனால் நம்ம உள்ளே குனிஞ்சு தான் போக வேண்டியது இருக்குது. அந்த டைமில் வந்து இந்த படிக்கட் கூட இல்லைன்னு சொன்னாங்க. இவர் தான் இந்த கோவிலை வந்து பூஜை பண்ணுறாரு. இவருக்கு பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாது. இந்த கோவில் வந்து இதுக்கு முன்னாடி புதைச்சி இருந்தது பார்த்தீங்களா, அப்போ இருந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்து இவர் விளக்கு போட்டுட்டு போகிறான். இவரால் பேச முடியாதனாலும் இவரோட பக்தி வந்து நம்மளால் உணர முடியுது. அந்த அளவுக்கு சில விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஆ ஆ ஓகே ஓகே, புரியுது புரியுது. அப்படி இருந்தாலும் சில விஷயம் எவ்வளோ கன்வே பண்ணிட்டாரு. அவரால் வாய் பேச முடியலனாலும் பேச தெரிஞ்ச கூட இந்த அளவுக்கு நம்மளுக்கு இதை பற்றி சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல. சில விஷயங்கள் வந்து எல்லாத்தையுமே நம்மளுக்கு காமிச்சிருக்காரு. உள்ளே எங்கே க அந்த கல்வெட்டுகள் தமிழில் எழுதியிருந்தது, அப்புறம் அந்த பாம்போட அந்த இது, தென் பாம்பு தோல் உள்ளே இருந்தது, அதெல்லாம் கூட காமிச்சாரு.
ஏரிக்காரை போகிறதுக்கு முன்னாடியே கோயில் கட்டுது சொல்கிறாங்க.
ம்
ஏற்கனவே எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் எங்கள் பாட்டா பாட்டா சொல்லுவாங்க, ஏரிக்காரே போடலப்பா வா போவே கோயில் கட்டுந்து.
ம் ஆ ஆமாம்.
அதுக்கு ரெண்டு தான் ஏரிக்காரை போட்டது.
அப்போ அது கோவில் தான் ஃபஸ்ட்டு இருந்து, அப்புறம் தான் ஏரி இருந்தது.
ஃபஸ்ட்டு தான் கோயில் தான். அதான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதான் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா வெள்ளைக்காரன் வந்து இப்போ தான் பிரிட்டிஷ்காரன் வெளியே நம்ம நாட்டு வெளியேறணும், தொண்ணூற்றி நாற்பத்தி எட்டு தான் வெளியேறணும்.
ம் ஆ ஆ கட்டிட்டேன்.
அவன் அன்றைக்கி கட்டி விட்டு கட்டிட்டான். ராஜராஜ சோழர் ராஜேந்திர சோழர் அவன்லாம் கல்லாலே கட்டினான். ஏன்னா மற்ற பொருளை கட்டினா அழிஞ்சுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி இன்றைக்கி விட அன்றைக்கி தான் அறிவாலயம் அதிகம்.
ம் ஆமாம், கரெக்டு.
இன்றைக்கி எங்கேயோ போகிறான்றான், பிளைனில் கூட எங்கேயோ போகிறான்றான், ராக்கெட் போகிறான்றான், சந்திரன் மட்டும் போகிறான்றான்.
ம்
ஆனால் இன்றைக்கி எவனாவது இந்த கல் கோயில் கட்ட சொல்லி போகலாம், கட்ட முடியாது.
கட்ட முடியும். கரெக்ட் Correct correct. ஆ ஒன்று ம் ம்
அன்றைக்கி கல்லாலேயே உடச்சி இன்றைக்கெல்லாம் மிஷின் வேலை செய்யுது. அன்றைக்கி கையால் தான் உடச்சி கட்டிருக்கான். இது சும்மா சிம்பிளான கோயில். பெரிய பெரிய கோயிலாக பார்த்தா தெற்கு போய் பார்த்தா எல்லாமே கல் கோயில் தான்.
ம் ஆமாம் ஆமாம், ம் பண்ணியிருக்கான்.
ஏன்னா அது அழியக்கூடாதுக்காக அவன் அன்றைக்கே மூடை வச்சு பண்ணிக்கிறான். செங்கல்களை கட்டினா அது சில வருஷம் உங்களுக்கு வந்து அழிஞ்சிடும்.
ம் ரொம்ப நன்றி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
ஆ நன்றி. ஆ பண்ணி பண்ணி
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா சோழர் கோயிலுன்றாங்க, பல்லவர் கோயிலுன்றாங்க. இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழகான ஒரு சிவன் கோயில் நம்மளுக்கு மறுபடியும் கிடச்சிருக்கு.
கடைசி. ஆமாம்,
ஆமாம், ரொம்ப பழமையான கோவில். இந்த ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு சின்ன கிராமம் முன்னாடி ஒரு சிவன் கோயில் கிடச்சிருக்கு.
ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி.
ஆனால் இப்போ நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்கிறீங்க.
ஆ மெயின்டைன் பண்ண கண்டிப்பாக பண்ணி பண்ண வரப்போது நல்லா பராமரிப்பு பண்ணி ஜனங்களுக்கு போக்குவரத்து இதெல்லாம் சிமெண்ட் தெரு போட போகிறாங்க.
இப்போ எல்லாமே வந்து நிறைய ஃபண்ட்ஸ்லாம் எங்களுக்கு வரப்போகுது. ஸோ வந்து இன்னும் நல்லா பராமரிப்பு பண்ண போகிறாங்க. ம் ஆ ம் ம் சிமெண்ட் ரோடு ம்
ஊராட்சி மூலியமாக வந்து கலெக்டர் வரைக்கும் மனு கொடுத்துருக்குறோம். ஐயா வந்து இது வரைக்கும் எனக்கு சிமெண்ட்டோட மாற்றி விடுங்க அப்படின்னு பண்ணிடுறாங்க. அதுக்கு ஃபண்டு கிரவுண்டு ஒதுக்கு தெரியா பல லட்சங்கள் ஆகும்.
ஆமாம் ஆமாம். ஆ அதான் இதெல்லாம் ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.
ஆ ஒதுக்கி செய்யணும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இதையும் தாண்டி நம்மளோட மாவட்டத்திலே tiruvannamalai மாவட்டத்தில் நிறையா பராமரிப்பு இல்லாத கோவில்கள் இருக்குது.
ஆமாம், ஆ இருக்குது, இன்னும் இருக்குது,
அதெல்லாம் இதுமாதிரி மீட்டு எடுத்தால் இன்னும் நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இல்லை சோஷியல் மீடியாலேயோ பார்க்கும்போது. ஸோ அதை இப்போ நேராக வந்து பார்க்கணும், அதுவும் நம்ம சேனல் வாயிலாக வந்து காட்டணுன்ட்டு தான் இங்கே வந்தோம். இது வந்து ஒரு டீப் கிராமம், வந்தவாசி மாவட்டத்தில் உள்ளே வந்தீங்கன்னா அந்த ஒத்தடி ரோட்டில் ஏரிக்கரையில் வந்து அந்த கோவிலை நம்ம பார்க்க முடியுது. இப்போ கூட நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவில் வந்து எந்த அளவுக்கு உள்ளே இருக்குன்னு தெரியுது. ஸோ இந்த ஏரிக்கரைக்கும் எதுவாகவும் ஆகாத மாதிரி, டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி இந்த கோவிலை அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் பண்ணி அந்த மீட்டை எடுத்திருக்காங்க. உள்ள லிங்கம் மட்டும் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் இருக்கார், சாமிக்கு தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவரால் பேச முடியாது. பட் இருந்தாலும் அவரோட அந்த பக்தி வழிபாடு வந்து அவர் எந்த அளவுக்கு சின்சியராக டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து விளக்கு போடுறது இது மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது இப்போ மட்டும் இல்லை, கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்த போதும் இந்த வேலையெல்லாம் அவர் செஞ்சுருக்காராம்.
நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவில் மட்டும் இல்லைங்க, இது போல் வந்தவாசி இதுமாரி நிறைய சேத்பட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வரலாற்று சிறப்புமிக்க கோவில் இதுமாரி பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோனே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கும் வந்து நிறைய கோவில் வந்து பக்தியும் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட மன்னர்களோட கட்டிடக்கலை இது போல் பராமரிப்பு இல்லாமல் யாருக்கும் இந்த தெரியாமல் போயிடுது. ஸோ அதுமாரி இதுமாரி இப்போ இருக்கவங்களால சோஷியல் மீடியா மூலமாக வந்துட்டுருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்பவே பெருமையாக இருக்குது.